ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்திலேயே மிக அழகான பாம்புல ஒன்று. அதே சமயம் இந்த உலகத்திலேயே மிக நீளமான விஷசுரப்பிகளை கொண்டுள்ள ஒரே பாம்பு அதான் இந்த ப்ளூ கோரல் ஸ்னேக். அதாவது தமிழில் நீல பவள பாம்பு. இந்த பாம்பை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கோ அதே அளவுக்கு இதோட விஷம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதான். இந்த பாம்பு பார்க்கறதுக்கு சிவப்பு தலையும் வாலும் சிவப்பாகவும் இருக்குமா. அதோட மேற்பரப்பு அடர் கருப்பு நிறத்திலேயோ இல்லை அடர் ப்ளூ நிறத்திலேயோ இருக்குமா. இந்த பாம்பு Brunei, Indonesia, Malaysia, Singapore, Thailand போன்ற மலைக்காடுகள் தான் அதிகமாக காணப்படுமா. இதை பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா. ஏன்னா இதோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்காம். இது பொதுவாக மலைக்காடுகள் உள்ள புதர்களையும் குப்பைகளையும் மறைந்திருக்குமா. இந்த பாம்பை யாராச்சும் தொந்தரவு பண்ணால் முடிஞ்ச அளவுக்கு தப்பிச்சு ஓட தான் பார்க்குமா. ஆனால் ஒரு சில சமயம் இதோட வாலை உயர்த்தி பயங்கரமாக எச்சரிக்குமா. இதோட கடி ரொம்ப ரொம்ப ஆபத்தானா இருந்தாலும் இதனால மனித இறப்புகள்லாம் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லையா. ஏன் இந்த பாம்பு இவ்வளோ சிறப்பாக பேசப்படுதுன்னா, இந்த உலகத்தில் உள்ள மொத்த பாம்பு வகையிலேயே மிக நீளமான விஷசுரப்பிகளை கொண்டுள்ளது இந்த பாம்பா. அதாவது தான் உடல் நீளத்திலிருந்து கிட்டத்தட்ட 25% நீளம் வரைக்கும் இதோட விஷசுரப்பிகள் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இந்த பாம்பு ராஜநாக பாம்பு போலவே மற்ற விஷப்பாம்புகளை கடிச்சு சாப்பிடுமா. காரணம் இதோட தனித்துவமான விஷம். நாகப்பாம்பு போன்ற விஷமுள்ள பாம்புகளையும் இது கடிச்சு கொன்று சாப்பிடுமா. அந்த அளவுக்கு இதோட விஷம் ரொம்ப ரொம்ப வீரியமானதான். அது மட்டும் இல்லாமல் நாகப்பாம்பு போன்ற விஷமுள்ள பாம்புகளின் விஷத்துல இருக்கிற நியூரோடாக்டின் இது இல்லையா. இதோட விஷத்துல காலியோடோக்கிங்கிற ஒரு தனித்துவமான விஷம் இருக்கான். இந்த விஷம் என்ன பண்ணும்னா கடிச்ச உடனே பக்கவாதம் உண்டாக்கிருமா. அது மட்டும் இல்லாமல் இதோட விஷம் ஒருத்தவங்க கடிச்சுன்னா உடம்புல உள்ள நரம்புல பூரா எரிய ஆரம்பிச்சிருமா. அது மட்டும் இல்லாமல் இதோட விஷத்துல பாஸ்போடைஸ் டெரஸ்கள் இருக்கான். இது என்ன பண்ணும்னா கடிச்ச உடனே உடம்புல வீக்கம், நரம்புல பூரா சுத்தமாக முடைக்கிருமா. இந்த பாம்புக்கு இந்த திறன் ரொம்ப முக்கியமா. ஏன்னா அதோட சாப்பாடு மற்ற விஷப்பாம்பு, அதை முடக்கணும்னா இது கண்டிப்பாக தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல்னா, இது ஒருவேளை ஒரு ராஜநாக பாம்பு கடிச்சுன்னா ஒரு ராஜநாக பாம்பே முடங்குறதுக்கு அதிக அளவுக்கு வாய்ப்பு இருக்கான். இந்த பாம்போட விஷம் ரொம்ப ரொம்ப தனித்துவமானதான். ஏன்னா மற்ற விஷப்பாம்புகள் உங்களுக்கு கடிச்சா அதோட சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் இதுவே இது ஒரு வேளைக்கு உங்களுக்கு கடிச்சுன்னா அதிகமான வலி, நரம்பு பூரா முடக்கிடுமா. அதனால தான் இதோட விஷம் தனித்துவமாக பேசப்படுது. இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல்னா, இந்த பாம்போட விஷத்துக்கு இது வரைக்கும் மாற்று மருந்து கண்டுபிடிக்கப்படலையா. மற்ற விஷப்பாம்புகளோட மருந்து தான் கொடுக்கப்படுதான். இந்த பாம்போட அதிகபட்ச நீளம் 2 மீட்டரா, அதாவது 6 அடி 6 அங்குலம் வரைக்கும் நீளமா இருக்குமா. இந்த பாம்புக்கு இன்னொரு பேர் இருக்கு, கொலையாளின் கொலையாளி. ஏன்னா இது தான் உடல் எடையை விட பல மடங்கு பெரிய இரையை கூட வீழ்த்தும். அது பதிலடி கொடுக்கறதுக்கு முன்னாடியே இதோட விஷம் உடனடியாக செயல்பட்டு அந்த இரையை உடனே முடக்கிடுமா. அதனால தான் பெரிய பெரிய விஷப்பாம்புகள் கூட இது சாதாரணமாக கொன்றுது. அது மட்டும் இல்லாமல் இதோட விஷத்தை மனிதர்களுக்கு மிகச்சிறந்த வலி நிவாரணியாக உருவாக்கப்படுதான். இதோட விஷம் மிகப்பெரிய வலியை கொடுக்கும். விஞ்ஞானிகள் இதை பயன்படுத்தி மனிதர்களுக்கு மிகச்சிறந்த வலி நிவாரணியை தயாரிச்சிருக்காங்களாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.